காதலி தொல்லையா? கணவன் தொல்லை, மனைவி தொல்லை, காதலி தொல்லை, அவள் தொல்லை, இவள் தொல்லை என்று ஏகப்பட்ட தொல்லை உங்களோட வயிற்றுல இருக்கிற ஒரு தொப்புளுங்கிற குப்பையால. தொப்பை ஒரு குப்பை தாங்க, உண்மையை சொல்லணும்டா. நான் உங்களுக்கு சொல்ல போறதுக்கு என்ன என்று சொல்லி சொன்னா, இந்த தொப்பை என்கிற குப்பையை எப்படி நீங்க குறைக்கலாம்? வெறும் சிம்பிளா அஞ்சு டிப்ஸ், அஞ்சு அஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்றேன்னா ஃபாலோ பண்ணுங்க, அதை செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களோட வயிற்றுல இருக்கிற வள்ளி, ஐயோ தெய்வான, ஐயோ அதெல்லாம் விடுங்கப்பா, ஒரு குப்பை அது ஒரு குப்பை, அந்த தொப்பை இல்லாம போயிடும். டிப்ஸ் நம்பர் ஒன், நீங்க கட்டாயம் காலமா சாப்பிட வேணும். அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க சாப்பிட்டு முடிஞ்சதும் ஒரு ஒன் ஹவர் அப்படி நீங்க நடந்து தெரியணும். அதாவது டிப்ஸ் நம்பர் ஒன், காலையில சாப்பிடுறது. என்னப்பா நீ காலமேல மனுஷன் சாப்பிடுவானா என்றெல்லாம் கேட்காதீங்க. தயவு செய்து காலமேல சாப்பிடுங்க. இது உங்களுக்கு என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கும். அதை குறைச்சணும்னு சொல்லி சொன்னா நீங்க புரதமான சாப்பாடுகள் சாப்பிடணும். புரதச்சத்து உள்ள சாப்பாட்டை சாப்பிடுங்க. அதாவது முட்டை, கடலை, அப்படியான மற்றது த மரக்கறி சம்பந்தமான, அதாவது வெஜிடபிள்ஸ், அதாவது நார் சத்துள்ள உணவை சாப்பிடணும் நீங்க காலமையில. அதையும் விட ஸ்பெஷலாக வந்து ஓ my God, முக்கியமாக சொல்ல மறந்துட்டு அதிகமாக சீனி சாப்பிடாதீங்கப்பா. அதுதான் உங்களோட தொப்பைக்கு பெரிய பிரச்சனை. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஓட்ஸ்ன்னு சொல்ற விஷயம் இருக்கு தானே, அதாவது கோதுமை மாதிரி ஓட்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. ஐயோ அதில் tamil தெரியாதுங்க எனக்கு. ஓட்ஸ் சாப்பிட்டு பாருங்க, அதுவும் உங்களுக்கு நல்லா. இது டிப்ஸ் நம்பர் ஒன், அதாவது காலமையில சாப்பிட்றது. வாங்க வாங்க, இது வந்து டிப்ஸ் நம்பர் டூ, அதாவது நீங்க அழகா ஏழு மணி நேரம் நித்திரை கொள்ள வேணும். அதாவது வாழ்க்கையில நித்திரை இல்லாம என்னங்க வாழ்க்கை? சும்மா சும்மா பத்து பதினஞ்சு மணி நேரம் நித்திரை கொள்ளாதீங்க. அதுக்காக ரெண்டு மூணு மணி நேரம் நித்திரை கொள்ளாம வேலை வேலைன்னு திரியிறாங்க நிறைய பேர் இருக்காங்க. அது எல்லாம் விட்டுட்டு செவன் ஹவர்ஸ், அதாவது ஏழு மணித்தியாலம் நீங்க கட்டாயம் நித்திரை கொண்டு பாருங்க. உங்களுக்கு தொப்பை குறைய இன்னொரு idea. Tips number two. Tips number three, அதாவது நீங்க பத்தாயிரம் தடவை நடக்கணும். என்னப்பா அது பத்தாயிரம் தடவையா? லூசா நீ? இப்படிலாம் கேட்காங்க, என்ன பாவம் தான். மினக்கட்டு அங்கே இஞ்சி எல்லாம் எழுபத்தெட்டு பிளாக்ஸ்ல படிச்சுட்டு உங்களுக்கு சொல்றேனப்பா. அதாவது பத்தாயிரம் தடவை, பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நீங்க நடந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து தொப்பை வைக்காதான். அதாவது பத்தாயிரம் தடவை இப்படியப்பா நான் கல்குலேட் பண்றதுன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, இதுக்கு டி கீழே வந்து உங்களுக்கு நான் லிங்க் தந்திருக்கிறேன். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதை ஓன் பண்ணி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னா காணும். நீங்க வந்து எவ்வளவு தூரம் நடக்கிறீங்க என்று ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு தூரம் நடக்கிறீங்க அது தானா கால்குலேட் பண்ணி சொல்லிடுங்க. அதனால உங்களுக்கு அந்த பிற பிரச்சனை இல்லை. அதில் விட ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து நடக்கிறது பத்தாயிரம் ஸ்டெப்ல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டெப்பை குறைச்சிங்கன்னு சொல்லி சொன்னா உங்களோட தொப்பைங்கிற குப்பைன்ற அளவு வந்து தசம் ஏழு விதத்தால கூடும் என்று சொல்றாங்க.
அதனால ரொம்ப யோசிச்சுக்கோங்க, நல்லா நடவுங்க. ஆஹ் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு படி என்ன விருப்பம் இல்லை, நான் லிஃப்ட்ல தான் போவேன், லிஃப்ட்ல போய் வரேன் நிறைய அக்கா மார எனக்கு தெரியும். அதனால லிஃப்ட்ல எல்லாம் போய் வராதீங்க. அப்பப்ப டைம் கிடைக்கிற போது படியில ஏறி இறங்குங்க. அக்காவாச்சு அண்ணனாச்சு, ஏன்ப்பா வீட்டுல பிரச்சனை? தொப்பை இருந்தா பிள்ளை தட்டி விளையாடும். ஆனா பொண்டாட்டி என்ன சொல்வா, உங்களை உதச்சி தான் விளையாடுவா. அதனால தொப்பையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோர். ஐயோ என்ன தமிழையா, ஓ இங்கிலீஷா நீ கதைக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ, இங்கிலீஷால என்ன சாகடிக்காதப்பா. சரி அதை விடுங்கப்பா. டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து கருப்பு பான் சாப்பிடணும். கருப்பு பான் ஏன் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அதுல வந்து கூடுதலா கருத்த வகை தானியங்கள், கருத்த வகையான தானியங்கள் சம்பந்தப்பட்ட, அதாவது உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னு சொல்லி சொன்னா, கிரைன்ஸ், அதாவது கொழுப்பை கரைக்கக்கூடிய தானியங்கள் நீங்க சாப்பிடுவோம். பொதுவா வந்து வெள்ளைப்பான் சாப்பிட்றத குறைச்சு கொள்ளுங்க, அது வந்து உங்களுக்கு நல்லது. கூடுதலா கருப்பு வகை தானியங்களை சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து உங்களுக்கு தொப்பையை குறைக்க ஹெல்ப் பண்ணும். இப்படி எல்லாம் டிப்ஸ் சொன்னா கேட்கையா போறீங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ், தண்ணி அடிங்கப்பா. தொப்பு தண்டை பாட்டுக்கு போயிடும். தம்பி என்ன ஜோக்கா பண்ற நீ? அட தண்ணி அடிங்கன்னு சொல்லி சொன்னா பியர் தண்ணி, அந்த தண்ணி, இந்த தண்ணி, இந்த தண்ணி எல்லாம் அடிக்காதீங்க. நீங்க நேச்சுரல் வாட்டர், அதாவது சுத்தமான நீர், அதுல கேஸ் கலந்த தண்ணி அப்படி இப்படி எல்லாம் போகாதீங்க. நார்மலா உங்களுக்கு நல்லா தண்ணி குடிங்க. அதாவது தண்ணி வந்து நீங்க எவ்வளவு குடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு நாளைக்கு எட்டு தடவை வந்து நீங்க எட்டு கலன் தண்ணி குடிச்சீங்கன்னு சொல்லி சொன்னா நல்லமன்னு சொல்றாங்க. இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னண்டா, சலம் கழிக்கும் போது மஞ்சளா இருக்கக்கூடாது, வெள்ளையா இருக்கணும். ஓகே, அதையும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. அதை விட நீங்க இந்த கொக்கோ கோலாக்கள், பெப்சி, அது இது என்ன குடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு very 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 bad. So நீங்க தொப்பைங்கிற குப்பையை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் ஞாபகப்படுத்தினா five tips. Tips number one, நீங்க நல்லா காலையில சாப்பிடணும், நல்லா சத்துள்ள உணவு சாப்பிடணும். டிப்ஸ் நம்பர் டூ, ஏழு ஹவர்ஸாவது நீங்க வந்து நித்திரை கொள்ள வேணும். ஏனென்றால் நீங்க ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்க வேணும். மூன்றாவது வந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நட ஸ்டெப்ஸ் வந்து நடக்கணும். இங்கே என்னடா இங்கிலீஷ் நீ, பத்தாயிரம் தடவை நடக்கணுங்க. அதை விட டிப்ஸ் நம்பர் ஃபோர், நல்ல கருத்த வகை தானியங்களை சாப்பிடுங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ், நல்லா தண்ணி அடிங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் ஜோஜோ.